நம்ம மேப்பில், நம்ம விண்ட் ஆப்பில் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு புயல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதுவே ஒரு நாள் முன்னாடி இருபத்தி ஏழாம் தேதி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா கடலூருக்கு நேராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஓகே, இது என்னைக்கு உருவாகுதுங்கிறது அப்புறமா பார்ப்போம். இப்போதைய தற்போதைய நிலவரப்படி now, so இன்றைக்கி டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு சண்டே அன்னைக்கு பார்த்திங்கன்னா புயல் உருவாவதற்கான வாய்ப்புகள், அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு உருவாவதற்கான வாய்ப்புகள் தென்படுது. ஸோ நெக்ஸ்ட் டே நாளைக்கு மண்டே அன்னைக்கு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த்து. ஸோ அதுவும் காற்றழுத்த தாழ்வு மாதிரி தான் தெரியுது. அடுத்த நாள் இருபத்தி அஞ்சாந்தேதி பார்த்தீங்க அப்படின்னா புயல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள், அதாவது ரெண்டு புயல் உருவாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. பட் அது வந்து ஒரே புயலாக உருவாக மாறி பெரிய புயலாக மாறுற மாதிரி தெரியுது. ஸோ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாந்தேதி அது ரெண்டும் சேர்ந்து ஒரே புயலாக உருவாகிட்டுருக்கு. ஸோ அடுத்ததாக இருபத்தி ஏழாந்தேதி அது கன்ஃபார்மாக பார்த்திங்கன்னா ஒரு பெரிய புயலாக மாறிடுச்சு. பெரிய புயலாக மாறினது நம்ம தமிழகத்துக்கு அந்தளவுக்கு பாதிப்பு இல்லைன்னாலும் பட்டு மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இருபத்தி ஏழாந்தேதி நிலவரப்படி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தமிழகத்தை நோக்கி வந்துச்சுன்னா நமக்கு தான் பாதிப்பு. பட் அடுத்தது இருபத்தி எட்டாந்தேதி நிலவரப்படி பார்த்தா மேலே தான் ஜம்ப் ஆகுது. ஸோ அப்போ எப்படி பார்த்தாலும் ஆந்திரா, ஒடிசா, பீகார், ஒடிசா அந்த மாதிரி எங்கேயாவது போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ எது எப்படியோ மழை அதிகமாக பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறத வெயிட் அண்ட் சி.